வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள். தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை, பீதியில் மக்கள். அரசியல் லாபத்துக்காக மோதல்கள் வேண்டாம் வலியுறுத்தும் சஜித். அனைத்து பாடசாலைகளும் மறு அறிவித்தல் வரை பூட்டு. ஒன்றிணையும் கட்சிகள் சஜித்தின் முடிவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி பச்சை கொடி. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. திக்வெல்ல பகுதியில் படகுகள் பறிமுதல், வெளியான திடுக்கிடும் உண்மைகள். தொடர்மாடி குடியிருப்பில் தீ விபத்து, 13 பேர் பலி. தமிழர் பகுதியெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்ட பிரபாகரனின் பிறந்த நாள். கும்புக்கன் ஓயா ஆற்றுப்படுகை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்கள் வெள்ள அபாயம் குறித்து உடனடி கவனம் செலுத்த வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்துக்குள் இந்த ஆற்றுப்பகுதியை சுற்றியுள்ள தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய கடுமையான அச்சுறுத்தல் நிலவுகின்றது. மொனராகலை, நக்கல்ல, கும்புக்கன், மாதுருகெட்டிய மற்றும் புத்தல ஒக்கம்பிட்டிய மற்றும் காமினிபுர கிராம சேகவர் பிரிவின் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மொனராகலை, நக்கல்ல, கும்புக்கன், மாதுருகெட்டிய மற்றும் புத்தல ஒக்கம்பிட்டிய மற்றும் காமினிபுர கிராம சேவகர் பிரிவுகளின் கீழ் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கேகாலை, குருநாகல், மாத்தளை, ரத்னபுரி மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கையும் தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஊடகப் பிரிவுக்கு தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எடுத்த தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைப்பு நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனிப்பட்ட ரீதியில் முன்வந்துள்ளமை குறித்து விசேட நன்றியை தெரிவித்துள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பிட்டுள்ளது. இரண்டு கட்சிகளின் இணைப்பு தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயரத்ன பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல மற்றும் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக ஆகியோர் அடங்கிய மூவர் கொண்ட குழுவொன்றை நியமிக்கவும் ஐக்கிய தேசிய கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான அனைத்து கலந்துரையாடல்களும் நியமிக்கப்பட்டுள்ள மூவர் கொண்ட குழுவினால் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை கடற்கரை ஓரமாக உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் பகுதியில் அண்மையில் புதிய புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் நீதிபதி முகமது சரீப் சும்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்த்தரப்பில் எவரும் முன்னிலையாகாத நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் முழுமையான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்தது. இதன் பின்னரே வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி 14ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாத்தறை திக்கவெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 200 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 பல நாள் மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த படகுகள் போதைப்பொருள் கடத்தல்காரரான தெஹி பாலே என்பவருக்கு சொந்தமானவை என காவல்துறை தெரிவித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட குறித்த படகுகளை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு தனது பொறுப்பில் எடுத்துள்ளது. திக்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த 5 படகுகளும் பொறுப்பேற்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறுகிய அரசியல் லாபத்துக்காக இனமத மோதல்கள் உருவாவதை தடுக்க வேண்டும். அத்துடன் தேசிய ஒருமைப்பாட்டு குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். அமரபுர மகாபீடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தை நடைமுறையில் பலப்படுத்துவதும் இனமத நல்லிணக்கத்தை வளர்ப்பதும் அனைவரின் பொறுப்பென அவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்த மதத்துக்கு வழங்கப்பட்ட சிறப்பிடத்துடன் பிற மதங்களுக்கும் உரிய பாதுகாப்பும் மரியாதையும் கிடைத்தால் தேசிய ஒற்றுமை மேலும் வலுவாகும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு விசுவமடு இளைஞர்கள் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் 71வது பிறந்த நாளை கேக் வெட்டி நேற்றைய தினம் மாலை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வேலாயுதம் கரிகாலனும் கலந்து கொண்டு கேக் வெட்டி இளைஞர்களுடன் இணைந்துள்ளார். அவ்வீதியில் சென்ற பொதுமக்களுக்கு கேக் வழங்கி தலைவரின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இளைஞர்கள் விழாவை மகிழ்வோடு கொண்டாடியிருந்தனர். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே. பிரபாகரனின் 71வது பிறந்த தினம் நேற்று நல்லூரில் கொண்டாடப்பட்டுள்ளது. நல்லூரில் உள்ள தியாக தீபன் திலீபனின் நினைவாலயத்திற்கு முன்பாக மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அமைந்துள்ள நினைவாலயத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு பரிமாறப்பட்டது. அத்தோடு கேக், இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் உள்ளிட்டவையும் மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
நாட்டில் 3,65,951 பேர் வேலையின்றி இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் தொழிலாளர் படை அறிக்கைக்கு அமைய 2024ஆம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் 4.5 இருந்த வேலையின்மை வீதம் 2025இல் 3.8 வரை வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் 4.7 காணப்பட்ட வேலையின்மை வீதம் 2025ஆம் ஆண்டில் 3.8 வரை குறைவடைந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த 25ஆம் திகதி தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் நேற்றைய தினம் 24 கரட் தங்க பவுன் ஒன்றிற்கு 1000 ரூபாயால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,37,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றிற்கு 3,10,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 42,125 ரூபாயாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 38,750 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஹொங்கொங்கில் உள்ள தாய்போ மாவட்டத்தில் தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியொன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் ஒரு தீயணைப்பு வீரர் உட்பட 13 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சுமார் 700 குடியிருப்பாளர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு தற்காலிக தங்குமிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் தீயில் சிக்கியிருக்கலாம் எனவும் உள்ளே இருப்பவர்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருந்த 31 மாடிகள் கொண்ட இந்த கட்டிடத்தின் வெளிப்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த மூங்கிலால் ஆன சாரத்தின் வழியாகவே தீ பரவியுள்ளதாகவும் காணொலி காட்சிகளின்படி அருகருகே அமைந்துள்ள குறைந்தது 5 கட்டிடங்கள் தீயினால் சேதமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.